ஹே காய்ஸ், சண்டே ஆஃப்டர்நூன். அந்த அன்னைக்கு எல்லாருமே வெளியே கிளம்பிட்டாங்க. நானும் செல்லியும் மட்டும் தான் வீட்டுக்குள்ளே இருந்தோம். இவனை சுத்தமாக வீட்டுக்குள்ளே வச்சு சமாளிக்கவே முடியல. ஆடு மேய்க்கிற பாட்டி ஆடு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவன் அதை பார்த்ததும் அங்கே போகணும்னு சொல்லிட்டு ஒரே தொல்லை. அதனால் கிளம்பி எங்கள் பக்கத்தில் தென்னந்தோப்புக்குள்ளே ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நானும் செல்லியும் அங்கே போயிட்டோம்.
ஆ ஆ அது பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசையம்மா.
ஆமாம், அது யாருமா?
ம் ம் பாட்டி.
பாட்டி. ஆடு எப்படி கத்தும்?
கத்து.
பா. கவு எப்படிமா கத்தும்? கவு எப்படி கத்தும்?
ம், மாமா.
மாமா. கொஞ்ச நேரம் இருந்திருப்போம். அதுக்கப்புறம் ஆடு மேய்க்கிற பாட்டி கிளம்பிட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என் மூளைக்கு ஏதாச்சும் வேலை கொடுக்குறது இந்த செலியாக்கு வேலை. அப்புறம் ரீசெண்டாக இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் montessori ஆக்டிவிட்டின்னு ஒன்று பார்த்துருந்தேன். தண்ணிக்குள்ளே வந்து ரப்பர் பேண்ட் போட்டுட்டு குச்சி வச்சு ஒன்று ஒன்றா எடுக்கணும்னு சொல்லிட்டு செலியாக்கு அந்த ஆக்டிவிட்டி தான் கொடுத்துருந்தேன். அதை தான் பண்ணிட்டு இருக்கான். சூப்பர். எந்த ஆக்டிவிட்டி கொடுத்தாலும் டக்கு டக்குன்னு முடிச்சிடறான். அதுக்கப்புறம் அவனுக்கே அது போர் அடிச்சிருது. அதுக்கப்புறம் எனக்கு சமைக்கிற வேலை இருந்ததுனால செலியாக்கிட்ட ஒரு சாக் பீஸை கொடுத்துட்டேன். போர்டில் உட்காந்து ஏபிசிடின்னு சொல்லி கிறுக்கி விளையாடிட்டு இருந்தான். அதுக்குள்ளே நான் செலியாக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி வீட்டில் ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பெல்லாம் செஞ்சுருந்தாங்க. ஆனால் அவன் சாதம் சாப்பிடல, ஃபிஷ் ஃப்ரை மட்டும் தான் சாப்பிட்ருந்தான். ஸோ குளிக்க வச்சுட்டு லஞ்ச் விட்டுட்டு தூங்க வச்சுட்டேன்.